அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் வத்தலகுண்டு பக்கத்தில் விருவிடுங்கிற கிராமத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. கட்டோட பேஸ் ஒரு 2.5 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. போர் மட்டும் ஒன்று இருக்குது. 2.5 ஏக்கரு. தாரோட பேஸ் ஒரு 300 அடி கிடைக்கும். நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக தோட்டம் தான். கிராமத்துக்கும் நமக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். செம்மண் காடு தான். விவசாயம் பண்ணணும், எதுவும் ஃபேக்ட்ரி வைக்கணுங்கிறது நல்லா அவுட்டரில் அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் குறைச்சி பேசிக்கலாம்.